இன்னைக்கு நாம் ஒரு சூப்பரான ப்ராடக்டை அன்பாக்சிங் பண்ண போகிறோம். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஹோலி லேண்டில் லார்க் எம் டூ மைக்கு, என்னோட பெஸ்ட்டு ஃபேவரட் மைக்கு. இதை எனக்கு ஒருத்தர் ஸ்பான்சர் பண்ணார். அவர் யாருன்னு கேட்டிங்கன்னா, thank you Hitesh, நீங்கள் எங்கே இருந்தாலும்
வாழ்க, எங்கிருந்தாலும் வாழ்க.
ஓகே. இதை இப்போ அன்பாக்சிங் பண்ணலாம். சார்ஜிங் கேஸை ஓப்பன் பண்ணால் உள்ளே ஒரு ரிசீவர் இருக்கும், ரெண்டு மைக் இருக்கும். இது கேமராவில் கனெக்ட் பண்ணுற ரிசீவர். இது ஆட்டோமேட்டிக்காக சார்ஜ் ஆகிடும் உள்ளே போட்டாலே. இது மைக் ஒன், இது மைக் டூ, இது ஐஃபோன் ரிசீவர், இது ஆண்ட்ராய்ட் ஃபோன் ரிசீவர், இது aux cable, type C charging cable, இது மேக்னெட் கிளிப், இது நெக் பேண்டு, இது ஏர் ஃபில்டர். ஓகே, இப்போ டெஸ்டிங் டைம். இந்த மைக்கில் ஒரே ஒரு சிங்கிள் பட்டன் தான் இருக்கும். அந்த பட்டனை லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா on and off. Single click பண்ணிங்கன்னா நாய்ஸ் கேன்சலேஷன் ஆன் ஆகிடும். டபுள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் ஃபோனில் ரெக்கார்டிங் ஸ்டார்ட் அண்ட் ஸ்டாப் பண்ணலாம். இதில் ஹிடன் மேக்னெட் இருக்குது, அதேமாதிரி கிளிப் மேக்னெட்டும் இருக்குது. ஸ்பெஷலாக ஒரு நெக் பேண்டும் இருக்குது. மொபைலில் டேரெக்டாக ரிசீவரை கனெக்ட் பண்ணி ரெக்கார்டிங் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ மைக்கு கொண்டு போய் அவுட்டோரில் டெஸ்ட் பண்ணலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த மைக்கை டெஸ்ட் பண்ணுறதுக்காக நான் எங்கே வந்திருக்கேன் அப்படின்னா, டி நகரில் இருக்க துரைசாமி சபைக்கு வந்திருக்கேன். ஏன் இங்கே வந்திருக்கேன்னா, இங்கே தான் நிறைய வண்டி ஆக்சுவலாக போகும் வரும். ஸோ இந்த மைக்கோட நாய்ஸ் கேன்சலேஷன் எப்படி இருக்குன்னு தெரியும் எனக்கு ஆக்சுவலாக. ஸோ இப்போ ஆல்ரெடி மைக்ஸ் வந்து நாய்ஸ் கேன்சலேஷன் ஆக்டிவாக தான் இருக்குது. ஒருவேளை இந்த மைக்கோட நாய்ஸ் கேன்சலேஷன் ஆஃப் ஆயிருந்தா எப்படி இருக்குன்னு நம்ம ஆடியோ கேட்கலாங்களா? இப்போ கேட்டு பாருங்க, எவ்வளோ வண்டி போகுது, இதோட சவுண்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நிறைய வண்டி போகுது, இதோட சவுண்டு ஆக்சுவலாக இப்போ அதிகமாக உங்களுக்கு கேட்கும்னு நினைக்கிறேன். ஆனால் இதுவே இந்த மைக்கை நான் ஆக்டிவ் நாய்ஸ் கேன்சலேஷனை வந்து இப்போ நான் ஆன் பண்ணுறேன்.
இப்போ கேட்டு பாருங்கள், உங்களுக்கு எவ்வளோ டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதே சேம் வண்டி தான், வண்டி நிறைய போயிட்டுருக்கு. ஆனால் உங்களுக்கு இப்போ ஆடியோ லெவல் கம்மியாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ டெஸ்ட் டூ. இதுக்கு முன்னாடி நம்ம மைக்கை டேரெக்டாக செக் பண்ணோம். இப்போ விண்டோட ஃபில்டர் போட்டிருக்கோம், விண்ட் ஃபில்டர். இப்போ இதை வச்சு நம்ம ரெக்கார்டிங் பண்ணுறோம். ஸோ இப்போ இது இன்னும் எவ்வளோ நாய்ஸாக ரெடியூஸ் பண்ணுது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது மேக்ஸிமம் இதோட எவ்வளோ நாய்ஸ் கம்மி பண்ண முடியுமோ அவ்வளோ கம்மி பண்ணியிருக்கு. ஸோ அதனால் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப லோ நாய்ஸ் தான் எக்ஸ்ட்ரா கேட்குது. ஓகே, கிட்டத்தட்ட இன்னியோட மூணு நாளாக இந்த மைக்கை நான் டெஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். நிறைய டெஸ்ட் பண்ணிட்டேன். இப்போ ஒரு புது டெஸ்ட் பண்ணலாம். இந்த கேமராவில் இருக்க மைக்குக்கும் நான் வாங்கியிருக்க மைக்குக்கும் ஆடியோ என்ன டிஃப்ரென்ஸுக்குன்னு தெரிஞ்சுக்கணும். ஏன் அப்படின்னா லேக்ஸ் கணக்கில் கொடுத்து கேமரா வாங்குகிறோம், இல்லை பலாயிரம் கொடுத்து ஃபோன் வாங்குகிறோம். ஆனால் இது வரைக்கும் எந்த மைக்குமே நமக்கு நல்லா இருக்காது. நம்ம இண்டிவிஜுவலாக வாங்குற இந்த மைக்கு தான் குவாலிட்டி பெட்டராக இருக்கும். வீடியோக்கு எவ்வளோ மெனக்கட்டுறோமோ அதே மாதிரி நம்ம ஆடியோ குவாலிட்டிக்கும் மெனக்கடணும். ரொம்ப முக்கியமான விஷயம். அதுவும் யூடியூபர்ஸ்க்கெலாம் இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. சரி, இப்போ இந்த கேமராவில் இருக்க மைக்கோட குவாலிட்டியை நம்ம டெஸ்ட் பண்ணலாம். சரி, இங்கிருந்து இப்போ நான் பேசுறது எல்லாமே இந்த கேமராவிலேருந்து நீங்கள் கேட்குற ஆடியோ, ஓகேங்களா? இப்போ நான் பேசுறது எல்லாமே இந்த மைக்கிலேருந்து நான் பேசுகிற ஆடியோ. ஸோ இவ்வளோ நேரம் நீங்கள் கேட்ட ஆடியோ அதுக்கும் இப்போ கேட்குற ஆடியோக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ நம்ம ஆடியோக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். ஸோ இதோட ஆடியோ எப்படி ரெக்கார்ட் ஆகுதுன்னா, ஃபோனில் நான் ஒரு டாங்கல் கனெக்ட் பண்ணிருக்கேன். ஸோ இந்த மைக்கில் இருக்க ஆடியோ இந்த ஃபோனில் ரெக்கார்ட் ஆகிடும். நம்ம ஒரு இண்டிவிஜுவலாக மைக் வாங்கும்போது தான் அது நம்மளுக்கு பெஸ்ட்டு குவாலிட்டி ஆடியோ கிடைக்கும். ஓகே, நம்ம வேறு டெஸ்ட்டுக்கு போகலாம்.
இப்போ நம்ம ரேஞ்சு டெஸ்ட்டு பண்ண போகிறோம். நான் லாங் டிஸ்டன்ஸுக்கு போக போகிறேன். தூரமாக போயிட்டு எவ்வளோ தூரத்துலேருந்து என் வாய்ஸ் கேட்குது அப்படின்ற டெஸ்ட் நம்ம பண்ண போகிறோம். ஸோ இப்போ நான் வண்டியில் கொஞ்சம் தூரம் போயிடுறேன். அதுக்கப்புறம் நான் பேசிகிட்டே வரேன். அங்கேருந்து ஆடியோ ரெக்கார்ட் ஆகுதா இல்லையா நம்ம செக் டெஸ்ட் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வந்து ரொம்ப லாங் டிஸ்டன்ஸில் கூட இந்த ஆடியோ ரெக்கார்ட் ஆகுது. ஆக்சுவலாக சிக்னல் வர வர இன்னும் பூஸ்ட் உங்களுக்கு கிடைக்கும். நல்லா வாய்ஸ் கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா ரொம்ப கிளியராக இருக்கும். நான் வந்து அவ்வளோ ரேஞ்ச் போயிட்டு வந்திருக்கேன். அவ்வளோ லாங் டிஸ்டன்ஸ்லேயும் உங்களுக்கு ஆடியோ நல்லாவே கேட்குது. சரி, நீங்கள் கிட்ட வாங்க.
இந்த மைக்கை நான் ஏன் வாங்கினேன்? இந்த மைக்கோட ஸ்பெஷல் என்னென்னா ரொம்ப குட்டியாக இருக்குது. ஸோ இங்கே காலரில் இருக்கிறதே நமக்கு தெரியாது. ரெண்டாவது, நல்ல வாய்ஸ் ரெக்கார்டிங் குவாலிட்டி. மூணாவது பாயிண்ட்டு, நல்ல லாங் டிஸ்டன்ஸை கவர் பண்ணுது. ஸோ ரொம்ப தூரத்துலேருந்து கூட நம்ம ரெக்கார்டிங் பண்ண முடியும். நாலாவது பாயிண்ட்டு, சரௌண்டிங்கில் இருக்கிற நாய்ஸை ரெடியூஸ் பண்ணிடுது. ஸோ உங்களுக்கு ஆம்பியன்ஸ் சவுண்ட் ரொம்ப கம்மியாக கேட்கும். நல்ல பிராண்டில் இருந்து நல்ல ஆடியோ குவாலிட்டியாக இருக்குது. ப்ரைஸ் கொஞ்சம் ஜாஸ்தி தான், பட் குவாலிட்டி Worth. கண்டிப்பாக உங்களுக்கும் இந்த மைக் பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.